மறைந்த பிரபல நடிகை sridevi அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதனால போதை தலைக்கேறி தான் அன்கான்ஷியஸாக போய் பாத்ரூம் டப்பில் தவறி விழுந்து மூச்சு திணறி மூழ்கி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி dubai பத்திரிக்கை அறிக்கை வெளியிட்டது. இது எல்லாமே பிரேத பரிசோதனைக்கு அப்புறமா நடந்தது. ஸோ இவங்க மது அருந்திருப்பாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த ரெண்டு சோதனை மூலம். இந்த நிலையில ஸ்ரீதேவியோட நெருங்கிய குடும்ப நண்பரான அமர் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, sridevi எனக்கு தெரிஞ்சு ஒயின் மட்டும்தான் சில நேரங்கள் அருந்துவார், அதை தவிர பாதிப்புகளை தரக்கூடிய மதுவை என்றைக்குமே அருந்த மாட்டாங்க. ஹெல்த் விஷயத்தில் ரொம்பவே கான்ஷியஸாக இருக்கிறவங்க மதுவை கையால் கூட தொட்டது கிடையாது. அப்புறம் எப்படி மது அருந்தி அதனால அவங்க அன்கான்ஷியஸாக போவாங்க? எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒயின் மட்டும்தான் அருந்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் dubai இல் நேற்று வெளியான செய்திகள் முழுக்க இவங்களோட ரத்த மாதிரிகளில் எல்லாமே ஆல்கஹால் கலந்துருக்கிறதா தான் தகவல் வந்துச்சு. அதுவும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வளோ ஒரு பெரிய பிரபல நடிகை வந்து குடிச்சிட்டு இறந்தாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பெரிய சர்ச்சையும் வெடிச்சிருக்கு. மேலும் அந்த குடும்ப நண்பர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, sridevi எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், அவங்க வந்து ஹார்ட் லிக்கர்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க, கன்ஃபார்மாக அவங்க ஒயின் மட்டும்தான் குடிப்பாங்க, இது வந்து நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் டெல்லியில் ராஜ்யசபா எம்பியான சுப்பிரமணியன் சுவாமி இன்னொரு திடுக்கிடும் தகவலையும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸ்ரீதேவிக்கு மது அருந்தக்கூடிய பழக்கமே கிடையாது, அதனால ஸ்ரீதேவியோட மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது, மேபி அவங்க கொலை செய்யப்பட்டிருக்கலாம், ஏன்னா உடல் நலத்தில் ரொம்பவே அக்கறை கொள்ளக்கூடிய ஒருத்தவங்க இந்த அளவுக்கு மது அருந்தி சாகிற அளவுக்கு போயிருக்க மாட்டாங்க, ஒருவேளை அவங்களுக்கு வலுக்கட்டாயமாக யாரும் மதுவை ஊற்றி கொன்னாங்களா, அல்லது குளியல் தொட்டியில் ஒருவர் விழுந்து மரணமடைய வாய்ப்பே கிடையாதே, அது எப்படி அப்படி அவங்க அறிக்கை சொல்லலாம் அப்படின்னு அந்த ராஜ்யசபா எம்பி டெல்லியில் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. மேலும் குளியல் தொட்டியில் யாரேனும் தள்ளி மூச்சு விட முடியாதபடி அழுத்தினா மட்டும்தான் மரணம் ஏற்படும். sridevi தங்கியிருந்த ஹோட்டல் அறையோட சிசிடிவி கேமராக்களில் என்ன பதிவாயிருக்கு, ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணால் எல்லாமே தெரிஞ்சிரும், அதுக்கப்புறமா தான் எதுவும் பேசணும், அதை விட்டுட்டு அவங்க மது அருந்தி தான் செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கன்க்ளூஷனுக்கு வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தம் ஸ்ரீதேவிக்கு குடிப்பழக்கம் கிடையாது, ஒயின் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்ப நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இவங்க சொல்றது உண்மையா அல்லது அறிக்கைப்படி மது அருந்தி தான் இறந்தாங்களா அப்படிங்கிறது பெரிய புதிராகவே இருக்குது. ஸோ மொத்தத்தில் ஸ்ரீதேவியோட இறப்பு இன்னும் மர்மமாகவே இருக்குது. ஒருவேளை அவங்களோட ஹஸ்பண்ட் boneykapoor மும்பை வந்ததுக்கப்புறம் செய்தியாளர்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் தான் உண்மை என்னது அப்படின்னு தெரிய வரும். அது வரைக்கும் இது ஒரு மர்மமாகவே இருக்கும். என்ன ரீசன்னு யாருக்குமே தெரியாத ஒன்றாவே.